ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள். Do this in remembrance of me. என்னை நினைவு கூறுங்கள். ஆண்டவர் எதை நினைவு கூற சொல்லுகிறார்? அவர்களோடு புசித்ததையும் அவர்களோடு அவர் இருந்த ஐக்கியத்தையும் நினைவுபடுத்தும்படியாக. ஒரு மனிதனை நினைக்கும் பொழுது அவர் செய்த தியாகம், அவர் நமக்காக செய்தவைகள், அவர் நம்மோடு பேசினவைகள், நமக்காக அவர் எடுத்த முயற்சிகள், நமக்காக அவர் ஏறெடுத்த ஜபங்கள், விண்ணப்பங்கள், நமக்காக செலவு செய்த நேரங்கள் எல்லாவற்றையும் நினைக்கும் பொழுது நம்ம அறியாமலே கண்ணீர் வரும். நம்முடைய உள்ளத்திற்குள் ஒரு பெரும் ஆனந்தமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அப்படி உண்டாகும் போது அந்த மனிதனை குறித்து நமக்குள் ஒரு உயர்வான எண்ணம் உண்டாகும். எனக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் மரித்த இயேசு என்னை வாழவும் வைத்திருக்கிறார். ஆகவே வாழ்நாள் முழுவதும் அவரை நான் நினைப்பேன். In all of my lifetime, I will remember Jesus Christ. Because of him, I am living today. Because of the cross. God bless.